சமீபத்துல இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மனசுல தோன்றினது இதுதான். இன்றைய காலகட்டத்தில் நாம இழந்துகிட்டு வந்துட்டு இருக்கிற சோஷியல் அண்ட் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான். எஸ் மக்களே, மீண்டும் ஒரு வின்டேஜ் மூவி ரிவ்யூவோட தான் வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல வெளிவந்த படம் தான் வாழையடி வாழை. முத்துராமன், அதாவது நம்ம மௌன ராகம் கார்த்திகோடைய அப்பா ரங்காராவ், இப்படிப்பட்ட நடிகர்களை இந்த காலகட்டத்துல பார்க்கவே முடியாது. வெர்சஸ் ராகவன், காந்திமதி, ஜெயசித்ரா அப்படின்னு ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு. இவங்கள நிறைய பேரை நம்ம பார்த்திருக்க கூட வாய்ப்பில்லை. இருந்தாலுமே இந்த படத்தை ரிவ்யூ செய்யறதுல ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது. மூன்று பெண் குழந்தைகளுடன் வறுமையில் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கும் தகப்பன், தங்கைக்காக விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் அக்கா, இவ்வாறு எல்லா காட்சிகளிலும் ஏதாவது ஒரு மோராலிட்டி மற்றும் வாழ்க்கையின் யதார்த்தத்தை மிகவும் தத்ரூபமாக குடும்பத்துடன் ஆற அமர உட்கார்ந்து ரசிக்கும்படி இப்படத்தை அமைத்துள்ளது மிகவும் சிறந்ததாகும். இந்த காலகட்டங்களில் காணாமல் போன விட்டு கொடுத்தல், நேர்மை, ஏழ்மையிலும் நிம்மதி என்று பல வேல்யூஸை சொல்லிக் கொடுக்கும் படமாகவே இந்த படம் அமைகிறது. இந்த படத்துக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இதனை நம்மளோட குழந்தைகளோட சேர்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான். யூடியூப்ல ஃபுல் மூவியுமே இருக்கு. பல மொழிகள்ல பல கதைகளை ரசிச்சுட்டு இருக்கிற நாம இந்த மாதிரி ஒரு படத்தை கண்டிப்பா பார்க்கணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தோட கட்டாயமாவே இருக்கு. ஸோ மறக்காம பாருங்க வாழையடி வாழை.